ஹலோ சொக்காரா, நான் தானே உங்கள் நெல்லை வேலை பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி நாம் வீடியோ எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம விஜய் டிவி, நம்ம vijay sethupathi sir, அப்புறம் அந்த வாட்டர் மெலன் diwakar. என்னடா திடீர்னு இப்படி வந்து பேசுகிறான்னு பாக்கிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் வந்து நம்ம வாட்டர் மெலன் சார் diwakar வந்து கவுண்டமணி செந்தில் காமெடி மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் எனக்கு இப்போ நேற்று தீபாவளி ஃபங்க்ஷன் போய்கிட்டு அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. ரொம்ப வேதனையாக இருக்குது வாட்டர் மெலன் diwakar மேலே. ஏன் தெரியுமா? ஏ வாட்டர் மெலன் திவாகரியா, என்ன நடக்கு உள்ள? ஆ பூரா உள்ளே இருக்குது, பூரா உங்கள் பேத்தி வயசு இருக்கும், அவ்வளோ வேறும் அவ்வளோ பிள்ளைகள்ட்ட என்ன செய்தியா? என்னமோ அந்த தீபாவளிக்கு என்ன குளியல் மாதிரி எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு சட்டையை கலத்திக்கிட்டு, ஆ தர்பூசணி பழத்தை வயிற்றுல வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைகிட்ட போய் எல்லாரும் எனக்கு உம்மா கூடு உம்மா கூடு உம்மா கூடுன்னா என்ன அர்த்தம்? ஆ அதான் அங்கே சபரி சொல்லுதாருல, நீர் பாட்டுக்கு எல்லா பிள்ளைகிட்டையும் உம்மா கூடு உம்மா கூடுன்னு சொன்னால் ஏதாவது ஒருத்தர் அடித்து உள்ளதுக்கு வச்சாங்கன்னா நீ bigg boss விட்டு வெளியே போய் நேராக ஜெயிலில் கிடப்ப, புழல் ஜெயிலில் கிடப்ப. எங்கே கிடப்ப? புழல் ஜெயிலில் போக்சோ கே சட்டத்தில் கிடப்பேன்னு சொல்லி அவர் சொல்லுதாருல. அதே மாதிரி தான் போகுது. அதுக்கப்புறம் பார்த்தா ஆர்ஆர் அக்கா என்ன சொல்லுது, நடிப்பு அரக்கன் அரக்கன்னு உண்மையாகவே இப்போ தான் அவர் அரக்கமாக இருந்தாலும் பண்ணிக்கிட்டு இருக்காரு திவாகர்னு அந்த அக்கா ஆர்ஆர் அக்கான்னு சொல்லுது. என்ன உங்க பேரை நீரே டேமேஜ் பண்ண போறீரா? ஐயோ diwakar, என்ன ஐயா நடந்துக்கிட்டு இருக்கு இங்கே உள்ள? பிக் பாஸுக்கு வந்தீரா, இல்லை உங்கள் வீட்டில் என்ன குளியல் பாத்ரூமில் என்ன குளியல் குளிக்க வந்தீரா, இல்லை I love you சொல்ல வந்தீரா? கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருங்க diwakar. வீடு கிடையாது. bigg boss ஏற்கனவே உங்களை vijay sethupathi sir வந்து வார்ன் பண்ணிட்டாரு, சும்மா முந்திரி கொட்டை மாதிரி முந்தி முந்தி எதுவுமே பண்ணாதீங்க diwakar அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்கள் திருப்பி திருப்பி இந்த மாதிரி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எலிமினேஷன் ஆயிருவீங்கன்னு நினைக்கிறேன். மக்களுக்கு இப்போ தான் உங்கள் மேலே ஒரு ஒரு அனுதாப ஓட்டு வந்து மக்கள் உங்களை ஒரு ஏற்றுக்கிட்டு இது வரைக்கும் நடிப்பாக இருக்க நடிப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க எல்லாம் முன்னாடியும் இப்போ தான் ஒரு ஒரு நல்ல பேர் எடுத்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து அரை குறை ஆடையை போட்டுக்கிட்டுனா அது வந்து மக்கள் வெறுக்க ஆரம்பித்து ஓட்டை குறைச்சிருவாங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன். உங்கள் நல்லது சொல்லுவேன் diwakar. diwakar யா பார்த்து அந்த விஷயத்த சொல்லுங்க உள்ள பிக் பாஸுக்குள்ளே போய் நான் சொன்னோம்ட்டு மெனக்கிட்டு. ஆமாம் ரைட் நண்பர்களே, உங்கள் வீடியோ பிடிக்க நீங்கள் பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம paper id இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.